சிஸ்டர், லவ்வில் அதிகமாக எஃபர்ட் போடுறது பொண்ணா பையனா?
பொண்ணு தான் மேம். ஏன்னா பசங்க வந்து லவ் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பொண்ணுங்களை விட கம்மியாக தான் இருக்கும். அவங்க எஃபர்ட்ஸ் போடுறது வைக்கிறது எல்லாமே கம்மியாக தான் இருக்கும்.
ஆனா என்ன ஆனாலும் நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்னல.
எஃபர்ட் போட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மேரேஜாக மாறிடுது. அதுக்கப்புறம் அந்த லவ் கான்ஸ்டண்ட்டாக இருக்கா இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
அது அவங்க ரெண்டு பேரை பொறுத்து தான் மேம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணாங்க ஸ்டார்டிங்லேருந்து. அதே எஃபர்ட்டோடு இருந்தாங்கன்னா அது ஸ்மூத்தாக சூப்பராக போகும் மேரேஜ் லைஃப்.
வேணுமா?
ம். எப்போ கிடைக்கும்?
இப்பவே கிடைக்கும்.
இதில் வந்து அதிகமாக பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிடுறாங்களா இல்லை பையன் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிடுறாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஒரு ஃபேமிலின்னு உள்ளே போகையில் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் மாற தானே மேம் செய்வாங்க.
தெரியுமா தத்தின்னு ஒத்துக்க மாட்டேற? ஏன்னா நீ தத்தின்னு தெரியாத அளவுக்கு ஒரு தத்தி நீ.
என்ன, நான் தத்தின்னு ஒத்துக்கணும் அவ்வளவுதானே? ஆமா, நான் தத்தி தான். போதுமா? நான் தத்தி தான், தத்தி தான், தத்தி தான்.
அடுத்து சில்ட்ரன் வந்தாலுமோ இல்லை அதுக்கு முன்னாடியுமே ஃபேமிலிக்காண்டி அதுக்காண்டி மாற தானே செய்வாங்க. ஆனால் ஈக்குவலாக மாறாது.